வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மகர ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களது ராசி அதிபர் ரெண்டில் இருக்காருங்க. அது வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவீங்க. ஸோ பேசுகிறது வந்து கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு டிக்கெட் வந்து கொஞ்சம் ஏடாவடமாக பேசுகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் போகிற நட்சத்திராதிபதி வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய நட்சத்திரம். அதனால் வந்து அதை வந்து அஞ்சில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும்போது கொஞ்சம் என்ன சொல்கிறது, குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், ஆன்மீக சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நடக்கும். மற்றபடி ரெண்டு மூணு தொடர்பு இருக்கும்போது எவனா ஏதாவது கிளறி விட்டுட்டே இருப்பான். ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வந்து அது என்ன சொல்கிறது, கலகம் சொல்லுவோம்ல, ஏதாச்சும் போட்டு கொடுத்துட்டே இருப்பானுங்க. கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ஐந்துலேருந்து அது செவ்வாயோட சாரத்தை போகும்போது வேலையில் நல்ல ஏற்றங்களும் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஐந்து ஏழு நாளே வந்து வேலையில் நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அடுத்த கட்டத்திற்கு முயற்சியில் வந்து பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பிரயாணங்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள். ஸோ ஒரு லோன் போட்டு ஒரு வண்டி வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் வந்து மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, நிறைய வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா அந்த ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சில பேர் வாங்குவீங்க. ஸோ சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஒன்பதில் நீச்சமாகுது. ஸோ அந்த அஞ்சாம் அதிபதி நீச்சம்னாலே குழந்தைகளோட நடவடிக்கைகள் நமக்கு மன காயங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீகம் சம்மந்தமான பூர்வீக சம்மந்தமான ஆட்களை பார்க்கும்போது அவன் ஏதாச்சும் சொல்லி விடுவானுங்க. அது வந்து நம்ம மனசை போட்டு கொஞ்சம் புழிஞ்சின்னு இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைக்கழிப்பு இருக்கும். ஏதாச்சும் நம்ம நினைக்கிறோம், இது பண்ணணும்னு நினைப்போம், அவன் ஏதாச்சும் சொல்லுவானுங்க. அதனால் ஒரு மன டென்ஷன், ஒரு டென்ஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எட்டில் இருக்கும்போது வேலையில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், டென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க.
ஏன்னா வந்து வேலையில் வந்து என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். பட் இதெல்லாமே வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே மாறி போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதியான சந்திரன். ஸோ ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து பதினொன்றில் பாதகஸ்தானத்தில் நீச்சமாகும்போது திங்கள் செவ்வாயில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏதோ கொஞ்சம் மனசு நோகிற மாதிரி பொண்டாட்டி ஏதாவது பேசிடும், இல்லை புருஷன் ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. என்ன பண்ணுறது, அது கொஞ்சம் கழுவி ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இப்படி பேசிட்டோமேங்கிறது. ஸோ இது வந்து கணவன் மனைவி நடுவில் எல்லாமே எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். யாரும் வந்து ஐயோ நாங்கள்லாம் அப்படிலாம் இல்லைன்னா எவனும் சொல்லவே முடியாது. எல்லார் வீட்லேயும் ஒரு பிளாக் மார்க் இருக்கும். நிறைய கிராஃபோட தான் லைஃபே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து யாரும் வந்து நான் ரொம்ப பர்ஃபெக்ட்டு, எங்கள் வீடு தான் பர்ஃபெக்ட்டு, நான் தான் சூப்பர். வெளியில் வந்து சும்மா ட்ராமா அடிக்கலாம், வெளியில் வந்து ட்ராமா அடிக்கலாம், வெளியில் காட்டிக்கலாம், எங்களை மாதிரி ஆள்லாம் யாரும் கிடையாதுன்னு. அதெல்லாம் வந்து சும்மா உதார் விட்றதுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி உதார் பார்ட்டிங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து கழுவி ஊற்றுறதுலாம் தெரியாமல் அப்படியே மேக்கப் போட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். ஒன்று ஏதோ ஒரு வாழ்க்கையில் வந்து அந்த ஆறு எட்டு பன்னெண்டு கட்டங்கள் வந்து எல்லாருக்குமே வேலை செய்யும். அப்போது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஆண்டவன் வந்து நமக்கு வந்து ஒரு ஆப்பை சொருவி தான் அனுப்புகிறான்றதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஆப்புங்கிறது வந்து எந்த ரூபத்தில் வேணா இருக்கலாம். பொண்டாட்டியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஏதோ ஒரு கேரக்டர் நம்மளை போட்டு படுத்துறது வந்து உறுதியான விஷயம். அப்படி எதுவுமே இல்லைன்னா கூட உடம்பு நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிறதும் உண்டு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அந்த என்ன பண்ணணும்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை, இறைவன் ரொம்ப நிரந்தரம். நம்ம செய்கிற செயல்பாட்டில் வந்து ஒரு நியாயம் இருக்கணுங்கிறத மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டோம்னாலே போதும். ஸோ அது வந்து ஏன்னா திங்கள் செவ்வாயில் வந்து அது நீச்சமாக இருக்கும்போது மனக்காயங்கள் இருக்கும், அது ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. ஸோ ஆட்சி பலத்தோடு சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவர்மெண்ட் செக்டார் மேல் அதிகாரிகளால் நமக்கு வந்து ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சூரியன் சூரியனால் கவர்மெண்ட் கவர்மெண்ட் செக்டாரில் கொஞ்சம் டென்ஷன் வரும். அதே மாதிரி வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளான ஒரு மன உளைச்சல், ஒரு அவமானங்களை வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட நடவடிக்கைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகள் வந்து நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுறது ஏதோ ஒரு அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம ஏதோ சொல்லுவோம், குழந்தை பாட்டு அதை எங்கேயோ பார்த்துட்டு போவோம், என்னடா நம்ம சொல்கிறத காதில் கூட வாங்க மாட்டேங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இதுதான் இல்லை, இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது நடக்கும். ஸோ கொஞ்சம் கண்டுக்காமல் இருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நடாது இங்கே வந்து உட்காந்துருக்குறோம், நடாது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்திடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்தா பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாகி ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் செட்பேக் இருக்கிற மாதிரி இருக்கும். போகிற இடத்துல ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லையே, என்னடா இது நம்மளை வந்து அழகழிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மன உளைச்சலை ஏற்படுத்திடும். பட் ஆனால் வெற்றி உண்டு. ஏன்னா வந்து சுக்கிரன் அங்கேயே இருக்கிற ஒரு பதினஞ்சு நாட்களில் வந்து அவர் வந்து பத்துக்கு வந்துடுவார். ஸோ உங்களுக்கு பெரிய வெற்றி, ஒரு இமாலய சாதனை செய்கிறதுக்கான பெரிய லாபங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. பட் இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ஒரு பத்து நாள் வந்து ஒரு மன உளைச்சலே தான் வைக்கும். அதனால் கொஞ்சம் காமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க தான் உண்மையான விஷயம். மற்றபடி பத்தாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். மாமியார் வீட்லேயும் சைடும் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து ஒரு மாதிரி ஏடாவிடமாக பேசுவாங்க, கண்டுக்காமல் போங்க. ஏன்னா மனுஷன் லைஃப்பில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி பேசுகிறோம், நாளைக்கு வந்து நம்மளை வந்து தோளில் கை போட்டு உடுமச்சான் ஏதோ ஒன்று பேசிட்டோம் அப்படின்னு பேசுகிறோடும் இருக்கா. அது மாதிரி விரோதங்களும் வந்து நிரந்தரமாக இருக்கிறதில்ல. அதெல்லாம் வந்து பாசிங் க்ளவுட்ஸ் தான். சில பேர் இருக்கிறான் பத்து வருஷம் இருபது வருஷமாக கரம் வைக்கிறவங்களாம் இருக்கான். அந்த மாதிரி கேரக்டர்லாம் வந்து ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். போடா நீ உன் லைஃப்பை பார்த்து போடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அவனுக்காக வருத்தப்படுறதோ அழுகுறதோ வந்து கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளை மதிக்காதவன் நம்மளை வந்து எவ்வளோ இறங்கி போனாலும் ஏறி மிதிக்கிறான்னா அவனை மாதிரி ஆட்கள் தேவை. அவன்கிட்ட போய் நம்ம சண்டை போடணும் அவசியம் கிடையாது. ஐயா சாமி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நமது வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக தான் பிறந்தோங்கிறத வந்து முதல்ல வந்து வைராக்கியமாக வச்சுக்கோங்க. அதுக்காக சொல்ல வரேன், ஓகேங்களா? ஏன்னா சுக்கிரன் நீச்சனும் போது அந்த மாதிரி மன காயங்கள் வரும். அதுக்கப்புறம் வந்து பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி செவ்வாயும் அந்த மாதிரி இப்போ வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ராகுடைய சாரத்தில் ரொம்ப நிறைய அலைச்சல்கள், நிறைய பிளானிங்லாம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குருடைய சாரம். ஸோ ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ இதுக்கப்புறம் பார்க்கறது வந்து தசாபதி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மகர லக்னமாக வந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். கொஞ்சம் மனைவி மனைவி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே காலகட்டத்தில் வந்து வந்து அஞ்சாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன், பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீச்சமாக ஒன்பதில் இருக்கும்போது குழந்தைகளாலும் தொழிலிலும் வந்து ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபதியானும் திங்கள் செவ்வாயில் மட்டும் சின்ன மன உளைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி இருந்தாலும் நான்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்கும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து உங்களுக்கு வந்து மூணில் இருந்து அது சனியோட சாரத்தில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத ஏதாச்சும் பேசுவாங்க, கண்டுக்காமல் விட்டு போயிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளை நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்கன்றதை வந்து நீங்கள் வந்து ஏன்னா நம்மளை அறியாமையே வந்து நம்ம இன்றைக்கி ஆப்லாம் வந்துருச்சு, நிறைய இந்த கேமராஸ்லாம் வந்துருச்சு. அதனால் நம்மளை அறியாமையே நம்மளை வாட்ச் பண்ணுறாங்கன்றதை வந்து நம்ம உணரணும். ஸோ அதனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. மகர லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய டூர்ஸு, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க.
மகர லக்னமாக இருந்து சனி தசாவது சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து வக்கரமாக பேச்சில் ஒரு பிடிவாதம் இருக்கும். நான் இப்படி தான் இப்படி தான் சொல்லுவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் மகர லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் வந்து எட்டில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றதுக்கான ஆகலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாம் வந்து ஒரு பார்ட் ஆஃப் லைஃப். இது மிஞ்சி போனால் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் சரியாயிடும். ஒரு பத்து நாட்களில் வந்து அது மாறினோன்னே எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து கேது தசா வந்து கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு கலக்கங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளில் வந்து ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு சட்ட ரீதியான விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மகர லக்னமாக வந்து சுக்கிர தசாபதியும் சுக்கிரன் வந்து நீச்சமாக ஒன்பதில் இருக்கும்போது குழந்தைகள் மற்றும் தொழில் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதை இறைவனை ஃப்ரெண்டாக வச்சுக்கோங்க. அதுக்குன்னு வந்து டெய்லி வந்து பூ போடணும் அதை பண்ணணும்னா அவசியமே கிடையாது. மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி உட்காந்து அமைதியாக உங்கள் மனசை வந்து இறைவன்கிட்ட வந்து ஒன்றி பிரார்த்தனை பண்ணி அதை ஜபம் பண்ணலாம். ஓம் நமச்சிவாய ஜபம் பண்ணலாம். இல்லை இறைவனை நினச்சி உங்களுக்கு பிடிச்ச கோயில் நீங்கள் உட்காந்துருக்கிறதா ஃபீல் பண்ணி பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் டிப் ஆஃப் the வீக்கில் எது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப துக்ககரமாகவும் ரொம்ப கஷ்டப்படுற ஆள் யாருன்னு கேட்டோம்னா அது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபீலிங்லேயே தான் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நேரடியாகவே பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டம் வேறு யாருங்க பட்டிருப்பானு, ஐயோ உன்னை விட வந்து உன்னை விட ஆயிரம் பேர் வந்து இதோட கஷ்டமாக பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து கஷ்டமே இல்லைன்னா கூட அந்த கஷ்டத்தை வந்து மண்டையில் போட்டுவிட்டு உழட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் அப்படியே அதுக்குள்ளேயே மிங்கிளாகிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதும் பார்க்குறோம், அதில் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி தான். ஸோ அந்த ஒரு குடும்பம் வந்து இப்படி இருக்குது, அவனை இது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதே தான் சீரியல்ஸில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சீரியல்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து சீரியல்ஸில் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிஜமாகவே பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் ஜாதகம் சரியில்லையா, நான் வந்து அவயோகத்திலே பிறந்துட்டேன்னா எனக்கு எதுவுமே நல்ல விஷயம் இருக்காதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வேணாம் சார். என்னை பொறுத்தவரை உங்கள் யோகமோ அவயோகமோ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு தெய்வம், அது என்ன தெய்வம் பிடிக்குதோ ஸ்டெப் ஒன், ஓகேங்களா? நான் சொல்ல ஸ்டெப் ஒன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை. இப்போ ஒரு ஈஸ்வரன் பிடிக்குதுன்னா ஓம் நோச்சா ஓம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களது நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, உங்கள் உங்களாட்டி யாராவது ஜோசியத்தை கேட்டுக்கோங்க, நட்சத்திரம் என்னன்றதை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆப் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஆப்பில் வந்து உங்கள் date of birth, time of birth, place of பர்த்லாம் போட்டிங்கனாலே டோட்டலாக உங்கள் ஜாதகம் வரும். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா அதில் வரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. ஸோ அந்த நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திராதிபதியான அந்த மூல மந்திரம் ஒன்று இருக்கும். ஸோ அது அது அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் சார் இந்த மந்திரம்லாம் அப்படின்னா, ஒன்று கூகுளில் கிடைக்கும். சரி, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம்னா டப்புன்னு வரும். இல்லை யூடியூப்பில் போனால் ஏகப்பட்ட பேர் போட்டு வச்சுருக்கான். ஸோ அது வந்து நட்சத்திரத்துக்கான மந்திரங்களை டெய்லி வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. Number one. Number two வந்து நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி அதிபதி யாருன்னு பாருங்கள். ஸோ அந்த திதிக்கான மந்திரங்களை டெய்லி உச்சாரணம் பண்ணுறது, திதிக்கான தேவதையை வழிபடுறது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க, ஓகேங்களா. ஸோ அந்த நாம யோகமில் என்ன சாமி வராரோ அந்த சாமிக்கான நாம யோகம்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகம் யோகங்கள் வந்து சுகர்ம யோகம், அந்த யோகம், இந்த யோகம், நிறைய யோகங்களில் பிறப்போம். ஸோ அந்த என்ன யோகத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த யோகத்துக்கான ஒரு மந்திரங்களை டெய்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கர்ணம். ஸோ நீங்கள் ஒரு கர்ணத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ அந்த கர்ணநாதன் யாரோ அந்த கர்ண தேவதையை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாக வழிபாடு பண்ணுறது. ஸோ மொத்தம் வந்து இந்த நாலு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த கிழமை என்ன கிழமையோ அந்த கிழமைக்கான அதிபதியோ அந்த கிழமைக்கான மந்திரங்களை யூஸ் பண்ணும். இந்த அஞ்சு விஷயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலும் இது டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிலீஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எண்ணி நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் கண்டினியூ பண்ணுங்க. தொண்ணூறு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இதை வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றுங்கிறதும் உண்மையான விஷயம். இது வந்து ப்ரூவனுங்க. இது வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களோட நட்சத்திரம், உங்களுடைய திதி, உங்களோட யோகம், நட்சத்திரம், கிழமை. ஸோ இதெல்லாம் இந்த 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 விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வேறு வேறு லெவலில் வந்து லைஃப் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.